நான் பேசுறத விட படம் வந்ததுக்கப்புறம் மக்கள் பேசுவாங்க. அப்படிலாம் போய் சொல்லி ஏமாற்ற நாங்கள் தயாரில்லை. நாங்கள் இந்த படத்தை பற்றி பேசி பேசி ஏமாத்தினாதான் 4 டிக்கெட் வாங்கிட்டாவது உள்ளே வருவாங்க. அந்த நம்பிக்கையோட தான் இந்த மாதிரியான இன்டர்வியூ, இந்த மாதிரி ப்ரெஸ் மீட் எல்லாம். அதனால் நாங்கள் நிறைய போய் சொல்லுவோம். இந்த படம் ரொம்ப நல்லா வந்துட்டு இருக்கு, நம்பாதீங்க, வந்து பாருங்க. நன்றி.
என் பேர் மனிஷா. Jannal Oram என்னோட நியூ மூவி இன்னைக்கு லான்ச் ஆயிட்டு இருக்கு.
Jannal Oram சிறப்பாக வந்திருக்கு படம், பாருங்கள். படத்தை வந்து நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுங்கள்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கரு பழனியப்பன் சாரோட ஃபிலிமில் ஒர்க் பண்ணுறதுல. அவரோட ஸ்மைலே ஒரு தனி ஸ்பெஷல்னு சொல்லலாம். எனக்கு அவரோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும்.
Jannal Oram திரு கருப்பழனியப்பன் சார் இயக்கத்தில் விமல், பார்த்திபன் சார், அப்புறம் நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ரமணா நடிச்சிருக்காங்க, சஞ்சய் பாரதி, மனிஷா யாதவ், பூர்ணா, வித்யாசாகர் சார் வந்து இசையமைச்சிருக்காங்க. அரவிந்த் சாரை வந்து ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. இது மலையாள படம் ஆர்டினரி அப்படிங்கிற படத்தோட ரீமேக்கு. அந்த படம் ஆர்டினரி வந்து நான் படம் பார்த்தேன். ஏன்னா சுகித் என்னுடைய நண்பர். அந்த படம் பார்த்துட்டு ஏங்க இந்த கதாபாத்திரத்தை என்னை கூப்பிட்டுருக்கலாம், மலையாளத்தில் நான் லான்ச் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கலாம் ரொம்ப ஆசைப்பட்டேன். தமிழில் பண்ணால் நான் பண்ண ரொம்ப ஆசைப்பட்டேன். பேசிட்டு ஒரு மாதம் கழித்து எனக்கு கருப்பழனியப்பன் சார் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு சர்ப்ரைஸ் வந்து அந்த கதாபாத்திரத்தையே எனக்கு வந்து சொன்னாங்க, அதை நீங்கள் பண்ணுறீங்களான்னு. ஐயோ கண்டிப்பாக நான் பண்ணுறேன், அது ரொம்ப ஆசைப்பட்டேன் அப்படின்னு. அதை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இயக்குனரும் சொன்னாங்க. நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்கள் ஆதரவை.
Because you can see how the mood is here. You could have imagined how it was in the set. It was really fun shooting for Jannal Oram. Such a big cast and crew. Got to learn a lot, got to laugh more than learn a lot. And I want to thank Karu Palaniappan sir for choosing me for this role. Thank you. I hope I don't take more time for makeup from now on.
நல்ல டூர் போன மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஒரே ஏன்னா நான் ரெண்டு படம் தான் பண்ணுறேன், நான் ரொம்ப பிஸியாக தான் இருப்பேன். என் வாழ்க்கை பிஸியாக அமைச்சுக்கிட்டேன். ஆனால் அங்கே போகும்போது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நான் ரூமில் இருக்கிறத விட அங்கே இருக்கிறது நல்லா இருக்கும். ஏன்னா டைரக்டர் சொன்னார், அங்கே கொண்டு வந்து உட்கார வைக்காங்க. ஏன்னா படம் இல்லாதனால நான் என்ஜாய் பண்ணேன். ஆனால் நல்ல மிக அருமையான படப்பிடிப்பு. ஏன்னா ஒரு மலையாள படம், நான் அந்த படம் பார்க்கல, கடைசி வரைக்கும் ப்ரொடியூசர் படத்தை காமிக்கல எனக்கு. ஒரு நாள் தான் போய் 2-3 சீன் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதில் நல்ல டெக்னீஷியன் பார்த்திபன் சார், அவங்க எல்லாமே நல்ல அனுபவசாலிகள். அதில் விமல், விதார்த்தெல்லாம் நான் புதியவர்கள்னு சொல்லி நான் கொஞ்சம் மெதுவாக தான் பழகினேன். ஆனால் விமல்லாம் பார்த்தா புதியவர்கள் மாதிரியே தெரியல, என்னோட எத்தனையோ வருடம் பழகுற மாதிரி பழகி பெரிய பண்பாடோட மனித நேயத்தோட பல உதவிகள்லாம் எனக்கு செய்தேன். நான் அந்த மனித நேயத்தை பார்த்து நான் வசந்துட்டேன். பார்த்திபன் சார் செய்வார், எனக்கு நல்ல பழக்கம். ஆனால் விமல் சார் செய்தது உடனே அவரை கூப்பிட்டு எந்த ஊர் என்னன்னு நல்லா கேட்டேன். நல்ல பழகும் தன்மை, அவர் நல்ல எதிர்காலம் இருக்கு, அதில் சந்தேகமே இல்லை. அதே மாதிரி வித்தார்த்து, இன்னும் எல்லாருமே அங்கே இருந்த அதே மாதிரி கதாநாயகி அவங்க பூர்ணா, அவங்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அந்த சீனியர் ஆர்டிஸ்ட்டை போய் ஆசீர்வாதம் வாங்குறதுலாம் இன்னைக்கு யார்ட்டையும் அந்த கல்ச்சர் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அவங்க ரொம்ப நல்லா செஞ்சாங்க. ப்ரொடியூசர் நல்ல ப்ரொடியூசர். அப்பப்போ போகும்போது என்னை கவனிச்சாரு. அதனால எனக்கு ஒரு சிரமம் இல்லாமல் நல்லா வண்டி ஓடிச்சு. ரொம்ப நல்ல ப்ரொடியூசர். ஏன்னா அவர் ஷூட்டிங் வரும்போது திரும்பி வரும்போது ஒரு தடவை கவனிச்சிட்டாரு. அது பாலாஜி சாரு, தேவர், MMA சின்னப்பா தேவர் பிலிம்ஸ், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள்ல நல்லா இருந்த அனுபவம் அவருக்கு. அதுல ஏர்போர்ட்ல உட்கார்ந்து அவர் அனுபவத்தெல்லாம் சொன்னாரு. அதெல்லாம் நிறைய நான் திருடிக்கிட்டேன் அந்த அனுபவத்தை எல்லாம். இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும். நான் சும்மா மேடை ஏற்றதுக்காக சொல்லலை, ஏன்னா அந்த படமே மலையாளத்தில் நல்ல வெற்றி பெற்ற படம். இதுல இவர்களெல்லாம் அதில் நடித்திருக்கா. வேகமா படம் போச்சு. 2-3 சீன் பார்த்தேன் மலையாளத்துல. அதை விட இந்த படம் இன்னும் வேகமாக ஆடியன்ஸுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டுக்கு மிக அருமையாக படம் பண்ணியிருக்கார். நல்ல அறிவாளி, நல்ல பேச்சாளர், டைரக்டர், உதவியாளர் எல்லாருமே பிரமாதமா இருந்துச்சு. மொத்தத்தில் இந்த படம் எனக்கு மறக்க முடியாம ஒரு திரைப்படமாக இருந்துச்சு. எனக்கு நல்ல வேஷம் சொல்லியிருக்காங்க, நல்லா தான் வேஷம் கொடுத்துருக்கிறாங்க. மிக அருமையாக இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு பழனியிலிருந்து பண்ணைக்காடுங்கிற மலை கிராமத்துக்கு போற ஒரு பேருந்து பயணம். அந்த பேருந்து பயணத்துல நிகழ்ந்த சம்பவங்கள் என்னுடைய படங்களைப் போலவே தனித்து வில்லன்னு ஒன்றும் கிடையாது. யாரும் சம்பவங்களே தான் படத்தினுடைய தடைக்கெல்லாம் அமையுது. அப்புறம் அதுல இருந்து எப்படி வந்து கதாநாயகனும் கதாநாயக தோழர்களும் வென்று வந்தாங்கிறது தான் இந்த படம். ஜன்னலோரங்கிற தலைப்பு என்னன்னா, ஜன்னலோரம் சொன்னோட எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு விஷுவல் மனசுக்குள்ள ஒன்று இருக்கும். ஜன்னலோரம் சொன்ன அதனால வந்து அதை போல ஒரு ஞாபகங்களை சொல்ற படமா இருக்கட்டுமே, ஒரு தலைப்பா இருக்கட்டுமே நினைச்சா ஜன்னலோரம்னு தலைப்பு வச்சிருந்தது. இல்ல, அதான் இந்த படத்துடைய வந்து கதாநாயகன் அப்படின்னு நீங்க வந்து பிளண்டா பாத்தீங்கன்னா வந்து விமல் தான், கதாநாயகி அப்படின்னா மனிஷா தான். ஆனா கதையா அதை யோசிச்சு பார்த்தா தான் இந்த கதையில தான் மட்டுமே முக்கியம் இல்லைங்கிறது விமலுக்கு ரொம்ப தெளிவாகவும், அதை விட தெளிவா மனிஷாவுக்கு புரிஞ்சிருந்ததுனால அது படத்துல ஒன்றும் சிரமம் இல்லை.
எல்லா படத்துலையும் கதாநாயகிகளோட வந்து ரொம்ப கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். இந்த படத்தில் வந்து அந்த பார்த்திபன் நான் கூட கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. எனக்கு ஜோடி அவரும் அவருக்கு ஜோடியாக நானும் நடிச்சிருக்கேன் அந்த படத்தில்.
பயணத்தின் போது Jannal Oram வந்து ஒரு சுக அனுபவம். அந்த மாதிரி இந்த Jannal Oram படம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவமாக இருந்தது.
எங்கள் அப்பா நிறைய ஸ்மோக் பண்ணுவார். எனக்கு வந்து அவர் ஸ்மோக் பண்ண வேணாம்னு சொல்லணும்னு தோணும். ஆனால் நான் கிட்ட போய் சொல்கிற தைரியம் இருக்காது. அதே மாதிரி போக போக என்னாச்சுன்னா அவர் மெதுவாக நான் வரும்போது ஸ்மோக் பண்ணுறதை மறைப்பார். அதே மாதிரி என்னுடைய பையன் கூட இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமேல அவர் ஏதாவது ஃபோன் பேசிட்டு இருக்காருன்னா அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் நான் தயங்கி அப்படி வெளியே நினைப்பேன். இதெல்லாம் ஒரு மரியாதை காரணமா. அது மாதிரி இந்த படத்துல என்னிடம் உதவியாளராக இருந்த கருப்பழனியப்பன் டைரக்ட் பண்ற ஒரு படம். பொதுவாக ஷூட்டிங் போனோம்னா இதுல வந்து சந்தோஷமான விஷயம் நம்ம கேரக்டர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறது, ரசிக்கிறது, அதுவே பெரிய விஷயமா இருக்கும். ஆனா இந்த படத்துல நான் வந்து ஷூட்டிங் போகும்போதெல்லாம் நான் வந்து கருப்பழனியப்பனை பார்த்து ரசிச்சுட்டே இருப்பேன். இப்போ என் பையன் பைக் ஓட்டினா நான் பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருப்பேன், இல்லை எவ்வளோ ரசிப்பேன். அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் முதல் முதல்ல அவர் என்கிட்ட அசிஸ்டண்டாக வந்தது. வெங்கட்டோட துணைவியார் தான் முதல்ல அவங்க வந்து என்கிட்ட சேர்த்து விட்டாங்க. அன்னையிலேருந்து நடுவில் நிறைய ஒரு படம் டைரக்ட் பண்ணா கூட அவர் டைரக்ட் பண்ணும்போது நான் பார்க்குற முதல் படம் இது. ரொம்ப தெளிவான ஒரு டைரக்டர். அது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சி, இது போதும், இது இருந்தால் போதும் அப்படின்னு. நான் கூட சில நேரத்தில் ஏதாவது ஒரு பிட்டுலாம் போடுவேன், இது வேணுமா சார், இது வேணுமா சார்னு. இல்லை இல்லை இது போதும் அப்படின்ற அந்த தெளிவு அவர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி நான் ரொம்ப இந்த மரியாதையோடு வச்சுக்கிறது ரொம்ப கிட்ட நெருங்க மாட்டேன். ஏன்னா ஒரு தடவை அவசர அவசரமா போய் பார்க்கலாம்னு பார்த்தா அவர் கையில ஏதோ கொஞ்சம் புகஞ்சிட்டு இருந்தது. ஐயோ என்னடா ரொம்ப போச்சுன்னு சொல்லிட்டு போக போக என்னாச்சுன்னா அவர் என்ன பார்த்தா மறைக்கிறது, நான் அவர் மறைக்கிற நேரத்தை நான் போகாம இருக்கிறது, இது கிடையில எங்க ரெண்டு பேருக்கும் மீடியேட்டராக இருந்தது வந்து நிறைய உதவி இயக்குநர்கள். அதனால நிறைய அவங்களோட இன்டராக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அதுல என்னன்னா எல்லாரும் அவர் அப்படியே ரெஃப்ளெக்ட் பண்ற மாதிரி, அவர் என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே சொல்லுவாங்க, இவங்க வேற மாத்தி சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல உதவி இயக்குநர்கள். எனக்கு பழனியப்பன் கிடைச்ச மாதிரி இன்னைக்கு அவருக்கு நிறைய உதவி இயக்குநர்கள் கிடைச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே சீக்கிரமா நிறைய படங்கள் பண்ணணுங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாதையும் பாராத்துல வந்து ஒரு பாட்டுல 3 அண்ணன் தம்பி சேருவாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு படத்தை நாங்கள் 3 பேர், நானு, விமல், விதார்த் 3 பேரும் இந்த படத்தின் மூலமா சேர்ந்திருக்கோம். பயங்கர சந்தோஷம், ரொம்ப ஜாலியா இருந்தது. விதார்த்லாம் சொன்னாப்ல, எனக்கு முதல்ல இவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க உங்களோட இருக்கிறதுன்னு எனக்கு தெரியாது சார்னு சொல்லிட்டு. ஜாலியானா அவ்வளோ ஜாலியா இருப்போம், கண்ணா பின்னாடி சைட் அடிப்போம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து. இப்போ ராஜேஷ் சொன்னாரு, மனிதாபிமானத்தோடு நடந்துட்டார் விமல்னு. அந்த மனிதாபிமானம் வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் சைட் அடிக்கிறதுக்கு நாங்களாம் இடைஞ்சல் பண்ண மாட்டோம். அவர் இங்கே எங்கேயாவது பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அவருக்கு எதுக்கு வயசான மனுஷன், அது பிரச்சனை உண்டாக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்களாம் ஒதுங்கிடுவோம். அந்த மாதிரி விமல் அவருக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அதுதான் அவர் மனிதாபிமானம்னு அவர் சொன்னாரு. இந்த மாதிரி ரொம்ப ஜாலியான ஒரு ஷூட்டிங். ராஜேஷ் சாரோட ஷூட்டிங்ல இருந்தாருன்னா நிறைய தமிழை பத்தி கத்துக்கலாம். தமிழுக்கு ஈக்குவலா நிறைய பெண்களை பத்தி நிறைய பேசினாங்க இந்த தடவை. அது நிறைய விஷயம் எனக்கு தெரியாத விஷயம் நிறைய தெரிஞ்சுக்க முடியுது அவர்கிட்ட. பெண்கள் போது மனிஷா நிறைய மேக்கப் போடுறதுக்கு காரணம் வந்து வெந்த ஹீரோவையும் அட்ராக்ட் பண்றதுக்குலாம் கிடையாது. அவங்க அம்மாவோடைய அழகு வந்து அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அவங்க அம்மா பக்கத்துல உட்கார்றதா இருந்தா முதல்ல இவ்வளவு மேக்கப் போட்டாதான் அவங்க அம்மா பக்கத்துல உட்கார முடியும். ஏன்னா அவங்க அம்மா பெரிய அழகா இருக்காங்க. அந்த ஒரு காம்படிஷனுக்காக அவங்க மேக்கப் போட்டு வராங்க.
எனக்கு தெரிஞ்சு நிறைய நடிகைகள் வந்து பாதியிலேருந்து அழகா இருப்பாங்க. ஆதியிலேருந்தே ரொம்ப அழகா இருக்கிறது வந்து பூர்ணா. கிட்டத்தட்ட ஒரு 500 வருஷமா இதே மாதிரி தான் அழகா இருக்காங்க.
It's not very important for every film, but அது ஒரு நல்ல கேரக்டர், நல்ல படத்தில் ஒரு நல்ல கேரக்டர் கிடைக்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் தந்திருக்கேன். அண்ட் எஸ்பெஷலி கேரளாவிலேருந்து ஒரு பெரிய ஹிட், ஆர்டினரின்னு சொல்லி பெரிய ஹிட்டான மூவி. ஈவன் நானும் அந்த படம் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். பட் அதில் ஆன் அகஸ்டின் பண்ண கேரக்டர் எனக்கு கிடைக்கும்னு நான் நினச்சது கூட இல்லை. ஃபர்ஸ்ட்டு மனோஜ் ஃபோன் பண்ணப்போ சார் சொன்னாங்க, I want Poorna to do Nirmala role. But அந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கும். போஸ்டர்ஸ் பார்க்கும்போதே தெரியும். கொஞ்சம் ரொம்ப பேச மாட்டேன், பட் நடிக்கிறதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது. அண்ட் நிறைய பேர் இருக்கும்போது ஒரு நல்ல கேரக்டர் கிடைக்கிறதே ரொம்ப சந்தோஷம். And I want to thank my producer sir, Murugan sir. He is such a nice, what to say, என்னோட ஃபேவரட் ப்ரொடியூசர்னு சொல்லலாம். குட்டிக்காலத்தில் ராஜா சார் சொன்ன மாதிரி it was real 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 fun. நிறைய பார்ட்டிஸ் இருந்தது, நிறைய பர்த்டே பார்ட்டிஸ் இருந்தது, ஈவன் நியூ இயர் பார்ட்டிஸ் இருந்தது. And <laughs> I can not forget such days because என்னோட லைஃப்ல நான் நிறைய பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாம் இதில் போனது. நீங்க வரலையா? ஆ சார் வரல, டேரக்டர் சார் வரல. நாங்கள் இடத்துல நிறைய பார்ட்டிஸ் இருந்தது. அண்ட் எல்லாருக்கும், the whole team of Jannal Oram, from my cameraman sir, assistant directors, எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. And my other co artist Manisha was very fun. ரெண்டு ஹீரோயின்ஸ் சொல்லும் போது கிளாஷஸ் எல்லாம் இருக்கும், பட் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப சந்தோஷமா ஒரு கேரவன்ல ஜாலியாக இருந்தது நாங்கள் ரெண்டு பேரும். And the whole team, Vidharth, Vimal, everyone, Ramana and my hero, one more hero Sanjay. இந்த படத்துல யாரு ஹீரோன்னு கேட்டா நான் சொல்ல மாட்டேன், கருப்பன் சார் சொல்லணும், இல்லைன்னா the whole Tamil Nadu after வாட்சிங் the film you should say.
இங்கே மேடையில் உட்காந்துருக்கிற இவங்க எல்லாரையும் வந்து நான் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக தான் வந்து அட்ரஸ் பண்ண விரும்புகிறேன். ஏன்னு சொல்கிறேன், Jannal Oram வந்து எதுக்கு Jannal Oram டைட்டில் வச்சாங்க தெரியல. எனக்கு என்னமோ இந்த படம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு நல்ல ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு வண்டியில், அதாவது பஸ்ஸாக இருக்கலாம், இல்லை காராக இருக்கலாம், இல்லை ஒரு ஆட்டோவாக இருக்கலாம், ஜன்னல் ஓரமாக உட்காந்து ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துல வந்து ஜேர்னி பண்ணால் எப்படி ஒரு ப்ளசண்ட்டான ஒரு ஃபீலிங் வருமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இந்த படம். ஏன்னா because N shooting மட்டும் நான் இருந்த மாதிரி இல்லை, எல்லா ஆக்டர்ஸும் வந்து 45 நாள் ஒரே இடத்துல வந்து ஷூட்டிங் இருக்கோ இல்லையோ, ராஜேஷ் சார் சொன்ன மாதிரி ஷார்ட் இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் போய் உட்காந்துருவோம், பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ ஒரு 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 நல்ல ஃபீலிங் தான் இந்த படம் Jannal Oram. நான் ஏன் இது வந்து காலேஜ், எனக்கு காலேஜ்க்கு அப்புறம் மறுபடியும் என்னோட காலேஜ் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. இந்த அவுட்டோர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் that's what I காலேஜில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி, ஒரு ஃப்ரெஷர்ஸ் பார்ட்டி, நடுவில் பர்த்டே நிறைய பேர் கொண்டாடணும், பர்த்டே இல்லைனாலும் நிறைய பேர் கொண்டாடணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே எங்களுக்கு வந்து இந்த காலேஜுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஸர், அவர் வந்து ப்ரொஃபஸர்னு ஒன்று ரொம்ப வயசானவர் நினச்சிக்காதீங்க. Is a very young professor, Karupalaniappan sir, இந்த படத்தோட டைரக்டர். அவருக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இதெல்லாம் நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். அவருக்கு நிறைய தெரியாது அவருக்கு. பட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் is very very dedicated, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். எந்நேரமும் அவரோட மைண்டு வந்து அடுத்த ஷார்ட் என்ன, அடுத்த சீன் என்ன, அந்த ஏதாவது பேசணும்னா கூட நம்ம வந்து அது பாதி மைண்டு தான் நம்மகிட்ட இருக்கும். அந்த அதுலேயே இருப்பார் அவர் சார். எப்பவுமே நிறைய அப்சர்வ் பண்ணியிருக்கேன் சார். சாங்ஸாக இருக்கட்டும், ஃபைட்ஸாக இருக்கட்டும், சாங்கில் கூட வந்து ஒரு ஷாட் தெரியும் அவருக்கு தெரியாமல் ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது. ஃபைட்டாக இருக்கட்டும், ஃபைட் மாஸ்டர் வந்து அவருக்கு தெரியாமல் ஒரு ஷாட் கூட எடுக்க முடியாது. So is so dedicated and work. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா சீனியர் ஸ்டூடெண்ட் ராஜேஷ் சார், அவர் வந்து தேர்ட் இயர். அவருக்கு வந்து இந்த அண்டர் the sky, இந்த இந்த ஆகாயத்துக்கு கீழே எந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கேட்டாலும் அவருக்கு வந்து அவர்கிட்ட பதில் இருக்குது. ஆகாயத்துக்கு மேலேயும் ஏதாவது கேட்டு பாருங்க, இதுக்கு பதில் கரெக்டாகவும் இருக்கும், கன்வின்சிங்காக இருக்கும். நிறைய சந்தேகங்கள் நமக்குள்ளே இருக்கிற நம்ம டெய்லி லைஃப்பில் வந்து நிறைய சந்தேகங்கள் அவரை கேட்கலாம். அவர் வந்து நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுப்பாரு. செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா பார்த்திபன் சார், இந்த படத்தோட ப்ரொடியூசர் முருகன் சார், அதுக்கப்புறம் பாலாசிங் சார் இருந்தாருங்க, ஸ்ரீரஞ்சினி மேடம் நடிச்சிருந்தாங்க. பார்த்திபன் சார் எப்படின்னா அவரை நான் படத்துல வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து அவர் படத்துல எப்படி பார்த்தேனோ நேரில் பார்க்கும்போதும் அப்படியே இருக்கார். அவர் I think real life hero நினைக்கிறேன் சார். நீங்கள் அப்படியே பேசுறீங்க, அப்படியே அவர் கூட பழகினா நம்மளுக்கும் சில விஷயங்கள் அப்படியே அவர் ஃபாலோ பண்ணணும்னு தோணுது. ஒரு மேக்னெட்டிக் பவர் அவர்கிட்ட இருக்கு. It's wonderful sir, wonderful working with sir. அதே மாதிரி தேர்ட் இயர் நாங்கள் எல்லாரும் விமல், வித்தார்த், நான், மனிஷா, பூர்ணா, சஞ்சய், ஸோ நாங்கள்லாம் வந்து தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ். விமல் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஒரு, ஐ மீன் அவர் ரியல் நேச்சரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான நேச்சர். இப்போ இப்படி பேசிட்டு போனார், நான் shock to see him like this, but நிறைய பேசுவார். வித்தார்த் வந்து கிளைமேக்ஸில் வந்து ஒரு சீனில் நடிச்சிருந்தாருங்க. அவர் வந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் ரூமில் போய் அது பண்ண முடியுமா அப்படின்னு நான் 7-8 தடவை நான் கண்ணாடியில் பண்ணி பார்த்துக்கிட்டேன். பூர்ணாவும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க, அவங்களும் எக்ஸலண்ட்டாக ரியாக்ட் பண்ணிருந்தாங்க. But Vidharth performance was so அப்படி இருந்துச்சு. அது நானே பண்ணி பார்த்துக்கிட்டேன், ஓ இப்படி இப்படி அப்படி கூட நடிக்கலாமா அப்படின்னு. பட் விமல் எப்படின்னா அந்த சீன்ல வந்து அவ்வளோ கண்டென்ட் இருந்துச்சு, அதுக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸ் அங்கே தேவைப்பட்டுச்சு, அவர் பண்ணார். பட் விமல் வந்து சும்மா வந்துட்டு போகிற சீன்ல கூட ஏதோ ஒரு மேஜிக் பண்றாரு.
வந்தார், வந்தால் தண்ணி குடிச்சார் போனார்னா கூட அதுலேயும் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அது வந்து அவருக்கு தெரியாமலே பண்ணுறது தான். அவரோட யதார்த்தமான ஒரு நேச்சர், அவருக்கு இருக்கிற ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர், ஒரு ஹியூமரான ஒரு நேச்சர் வந்து அது ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப அட்ராக்டிவ் தெரியுது. ஸோ இதெல்லாம் நான் இதுக்கு தான் நான் இது காலேஜ்னு சொன்னேன். இதெல்லாமே வந்து ஒவ்வொருத்தர்கிட்டே நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன்ஸ்.
எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கரு பழனியப்பன் சாரோட ஃபிலிமில் ஒர்க் பண்ணுறதுல. அவரோட ஸ்மைலே ஒரு தனி ஸ்பெஷல்னு சொல்லலாம். எனக்கு அவரோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும். நிறைய சேனல்ஸ்லலாம் அவரை பார்த்துருக்கும் போது நம்ம இவரை நேரில் இவர் நேரில் மீட் பண்ணணும், நேரில் இந்த மாதிரி ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ணணும், ஸ்மைலுக்காக சொல்ல வரலைங்க, அவரோட ஒர்க் பற்றியும் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். பட் இந்த படத்தில் நான் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மலையாளத்தில் ஆர்டினரின்னு வந்த ஒரு ஃபிலிம் மிகப்பெரிய அளவில் ஒரு எக்ஸ்ட்ரானரியாக ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய பணம் சம்பாரிச்சு கொடுத்த ஒரு படம். அந்த படத்தை இப்போ தமிழில் வந்து ஜன்னலோரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படமும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக கரு பழனியப்பன் சார் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக முருகன் சாருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரானரியாக நிறைய பணம் சம்பாரிச்சு கொடுக்கணும்னு நான் வாழ்த்துறேன். Thank you so much.
எனக்கு வந்து ஒரு இயக்குனராக அப்படிங்கிறத விட என்னுடைய ஒரு சகோதரர், அந்த வரிசையில் தான் எங்களுடைய பழக்கம். தொடர்ந்து நாங்கள் பண்ண எல்லா படங்களுடைய பாடல்களும் எப்படி வந்து நெஞ்சின் ஓரமாக இருந்திருக்குதோ அதே மாதிரி ஜன்னல் ஓர பட பாடல்களும் எல்லோருடைய நெஞ்சின் ஓரமாக அமையும் என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அண்ட் இதில் வந்து ஆல் the young artist நிறைய பேர் இருக்காங்க. I wish them all the best. And அது மாத்திரம் இல்லை, ராஜீவன், நான், பழனியப்பன், நாங்கள் தொடர்ந்து அவருடைய முதல் படம் இயக்குன முதல் படத்துலேருந்து இது வரைக்கும் தொடர்ந்து நாங்கள் தான் இருந்திருக்கோம். சீஃப் டெக்னீஷியன்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி பழனியப்பன் க்ளோஸு, ராஜீவன் அதே மாதிரி க்ளோஸு. அதே மாதிரி வந்து இப்போ பாரதி வந்து பேசிட்டு போனாப்புல, நான் வந்து சில விஷயங்களை அவர் என்கிட்ட கற்றுக்கிட்டாரு, அதை அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை என்னுடைய பாட்டிலேயே பயன்படுத்தி என்னுடைய இயக்குநர்கிட்ட நல்ல பேர் வாங்கியிருக்காருன்றது இன்னும் சந்தோஷம் இருக்குது. So I wish the whole crew all the very best.
பேசுனதுலேருந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சது, பழனியப்பனை தவிர வேறு யாருமே வேலை செய்யலை. ஏன்னா பழனியப்பன் மட்டும்தான் வேலை செஞ்சோம் வேலை செஞ்சோம்னு சொன்னார். அது உண்மையும் கூட. என்னன்னா பழனியப்பனுடைய எல்லா திரைப்படங்களுக்கும் நான் பாடல் எழுதியிருக்கிறவன் என்கிற முறையில் எனக்கு பழனியப்பன் மீது ஒரு தனியான பாசம் உண்டு. அதை தாண்டி அவர் ஒரு இயக்குனர் என்பதையும் தாண்டி சமீபத்தில் வந்திருக்கக்கூடிய புத்தகத்தை பற்றி உடனே பேசுவதற்கு ஒரு ஆள் தேவைன்னு எல்லோரும் தேடுகிற பொழுது இயக்குனர் வரிசையில நான் முதல்ல தேடக்கூடிய ஒரு நபராக பழனியப்பன் இருப்பார். ஏறக்குறைய உடனடியாக அந்த புத்தக வாசிப்பின் மீது அவருக்கு ஒரு தீராத காதல் உண்டு. அது தொடர்ச்சியாக அவர் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மனோபாவத்தோடு அவர் இயக்குவார். அது ஒரு முக்கியமான காரணம். அதற்கப்புறம் வந்து ஏறக்குறைய ஒரு 1000 பாடல்கள் நான் எழுதியிருந்தாலும் கூட என்னுடைய மரணத்திற்கு பின்னு கூட வச்சுக்கலாம், அப்படி ஒரு பயோடேட்டா தயார் பண்ணா சிறந்த பாடல்கள் ஒரு 10 பாடல் போட்டால் குறைந்தபட்சம் ஒரு 9 பாடல்கள் என்னுடைய பாடலுக்கு இசையமைத்தவர் மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் வித்யாசாகர் தான் இருப்பார். ஏன்னா அவ்வளவு சிறந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து அந்த இசையோடு கூடிய ஒரு நுட்பத்தை எழுதுவதற்கு எப்படி ஓசை நயமாக நான் எழுதுவேன் என்கிறத பழனியப்பன் சொல்லுகிற போது ஒரு வார்த்தையாக சொன்னார். அந்த ஓசை நயத்தோடு எழுதுவதற்கான பயிற்சியை நான் பெற்றுக்கொண்டதே வித்யாசாகர் அவர்களிடமிருந்து தான். அவர் வந்து ஒரு இசையமைப்பாளரும் தாண்டி ஒரு சகோதரருக்கு மேலே நான் மதிக்கக்கூடிய ஒரு நபர். அவரோடு இந்த படத்தில் முழுமையாக ஒரு படத்திற்கு பாடல் எழுதுவதற்கான ஒரு பயிற்சியை பெற்றேன் என்பது எனக்கு ஒரு மனநிறைவான விஷயமாக இருக்கிறது. அதையும் தாண்டி இன்னொரு சந்தோஷமான ஒரு விஷயம், இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நான் பாடல் எழுதியிருக்கிறேன். முதல் முறையாக பார்த்திபன் சாருக்கும் இந்த படத்துல நான் பாடல் எழுதியிருக்கேங்கிறது ஒரு கூடுதலான செய்தி, சந்தோஷமான செய்தி.
கதாநாயகன் விமல்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு படத்துல ஒரு பேருந்து பயணத்தில் நடத்துனராக இருக்க ஒரு ஆள், திருமணமாகாத ஒரு இளைஞன், பெரிய கவலைகள் இல்லாமல் இருக்க ஒரு தாய் அவளோட இருக்கவங்களும் விமல்னு எடுத்தோடனே முடிவு பண்ணிட்டோம். இந்த நடத்துனராக அந்த பேருந்தில் போகும் பொழுது அந்த பேருந்தை ஓட்ட போகிறவர் யாருங்கிறத மட்டும்தான் எங்களுக்கு வந்து கேள்வியில் இருந்துச்சு. வேறு வேறு ஆள் யாருன்னு யோசிக்கும் பொழுது படம் நெடுக அந்த ஓட்டுநர் அடிக்கிற கமெண்ட்டு, அவருடைய ஒரு அக்கறையற்ற தன்மை வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு அலட்சியமாக எல்லாரையும் பார்க்குற பாங்கு அப்படி இருந்ததில் வந்து பார்த்திபனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பாருன்னு நானும் என் உதவியாளர் தயாரிப்பாளராக தான் நினச்சோம். நினச்ச பொழுது எனக்கு தான் தயக்கம் இருந்துச்சு. காரணம், நான் உதவியாளராக வேலை செஞ்சதுனால எப்படி போய் அவர்கிட்ட கேட்கறது அப்படின்னு. அப்புறம் வந்து ஒரு விஷயத்தில் நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். என்னென்னா, நம்ம இயக்குனர் பார்த்திபனை கேட்க போல நடிகர் பார்த்திபனை தான் கேட்க போகிறோம்னு. அந்த வகையில் பார்த்திபன் வந்து இந்த படத்தில் சேர்ந்தார். திரு பார்த்திபன் அவர்கள் நடிக்க வைக்கிறதுன்னு எடுத்த முடிவு ரொம்ப சரின்னு படத்தை எடுத்த நான் நினைக்கிறேன். பார்த்து நீங்கள் நினைப்பீங்கன்னு நம்புகிறேன்.
ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணிருக்கலாமே.
இல்லை, நான் அப்படி ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ண வேண்டாம்னு நினச்சேன். பண்ணால் வந்து கதாநாயகன் பண்ணுறதுன்னு நினச்சேன். கதாநாயகன் விமலும் இன்னொரு முக்கிய கதாபாத்திரமாக வந்து பார்த்திபனும் திரு விதார்த் இருந்துட்டனால சரி நம்ம அடுத்த படத்தில் நடிச்சுக்கோன்னு நினச்சி விட்டுட்டேன்.
4tamilmedia.com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.